1 ரூபாய் கூட செலவில்லாமல் எய்ட்ஸ், புற்றுநோய், சரும அலர்ஜி பிரச்சனைகள், நோயெதிர்ப்பு மண்டலம், இதய நோய், பக்கவாதம், லுகேமியா, கீல்வாதம், ஹெபடைடிஸ், காயங்கள், இரத்த ஓட்டம் சீராகும், சளி, மலேரியா, வயிற்றுப் போக்கு, வயிற்று புழுக்கள், சர்க்கரை நோய் போன்ற நோய்களில் இருந்து நம்மை பாதுகாத்துக்கொள்ள இதை தினமும் செய்தாலே போதும். என்ன செய்யணும்னு கேட்கிறீங்களா? இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இது உண்மை என்று தோன்றினால் ஒரு லைக் பண்ணுங்க. மற்றவர்களும் பயன் பெறணும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. வாங்க வியோக்குள்ள போகலாம். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் வேப்பிலை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். பாரம்பரிய மருத்துவ உலகில் வேப்பிலை மிகவும் பிரபலமானது. இது மருத்துவ குணங்கள் அதிகம் நிறைந்த ஓர் அற்புதமான இலை. இந்த இலைகளைக் கொண்டு பல்வேறு அபாயகரமான நோய்களையும் சரிசெய்ய முடியும். பெரும்பாலும் ஆயுர்வேத மருத்துவத்தில் நோய்களை குணப்படுத்துவதற்கு வேப்பிலை முக்கிய பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. ஏனெனில் வேப்பிலையில் நிம்பின், நிம்பினின், நிமாண்டியல் மற்றும் இதர பொருட்களான ஆன்டி பாக்டீரியல், பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் போன்றவை அடங்கியுள்ளன. இத்தகைய வேப்பிலை கசப்பாக இருக்கும். பொதுவாக இனிப்பாக வாய்க்கு சுவையாக இருக்கும் உணவுப் பொருட்களை விட கசப்பாக இருக்கும் உணவுப் பொருட்கள் உடலுக்கு நன்மைகளை வாரி வழங்கும். அதிலும் ஒருவர் கசப்பான வேப்பிலையை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சிறிது சாப்பிட்டு வந்தால் நம் உடலில் உள்ள பல பிரச்சனைகளுக்கு இயற்கையாகவே தீர்வு காணலாம். இங்கு அதிகாலையில் வேப்பிலையையோ அல்லது வேப்பிலை நீரையோ வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் இருப்பவர்களுக்கு வேப்பிலை மிகவும் சிறப்பான பொருள். இதனை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் அது இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான சர்க்கரையை குறைத்து சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வைக்கும். இல்லாவிட்டால் 2 டம்ளர் நீரை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வைத்து அதில் 7 வேப்பிலைகளை போட்டு பாதியாக குறையும் வரை கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்டி குளிர வைத்து காலை, மதியம் மற்றும் மாலையில் குடிப்பதன் மூலமும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தலாம். வயிற்று புழுக்கள். வேப்பிலையில் உள்ள பல்வேறு பயோகெமிக்கல் பொருட்கள் குழந்தைகள் அதிகம் அவஸ்தைப்படும் குடல் புழுக்களை அழித்து பிரச்சனையிலிருந்து விடுவிக்கும். அதற்கு குழந்தைகளுக்கு காலையில் வெறும் வயிற்றில் சிறிது வேப்பிலை கொழுந்தை சாப்பிட கொடுக்கலாம் அல்லது வேப்பிலையை நீரில் போட்டு கொதிக்க வைத்து இறக்கி அந்நீரை குடிக்க கொடுக்கலாம். வயிற்று போக்கு. வயிற்றுப்போக்கால் அவஸ்தைப்படுபவர்களுக்கு வேப்பிலை நல்ல நிவாரணத்தை வழங்கும். அதற்கு வேப்பிலையை அப்படியே சாப்பிடுவதை விட அவற்றை கொண்டு பானம் தயாரித்து குடிப்பதன் மூலம் உடனடி நிவாரணம் கிடைக்கும். மலேரியா. உங்களுக்கு மலேரியாவா? அப்படியானால் அதிலிருந்து விடுபட ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் நீரை ஊற்றி அதில் 7 வேப்பிலைகளை போட்டு ஒரு டம்ளர் நீராகும் வரை கொதிக்க வைத்து இறக்கி வடிகட்டி காலையிலும் மதிய வேளையிலும் குடியுங்கள். இப்படி தினமும் குடித்து வர மலேரியாவில் இருந்து விரைவில் விடுபடலாம். சளி. சளி பிடித்திருப்பவர்களுக்கு வேப்பிலை உடனடி நிவாரணத்தை வழங்கும். சளியில் இருந்து விரைவில் விடுபட 7 வேப்பிலையை 3 டம்ளர் நீரில் போட்டு நன்கு சுண்ட காய்ச்ச வேண்டும்.
பின் அதை குளிர வைத்து வெதுவெதுவெதுப்பான நிலையில் குடிக்க வேண்டும். அதுவும் காலையில் எழுந்ததும் அல்லது இரவில் தூங்கும் முன் குடிக்க வேண்டும். இரத்த ஓட்டம் சீராகும். வேப்பிலை இரத்தத்தின் அடர்த்தியை அதிகரிக்கும் நச்சுப் பொருட்கள், கிருமிகள் போன்றவற்றை அழித்து, இரத்த அடர்த்தியை குறைத்து மெலிதாக்கி, உடலில் சுத்தமான இரத்த ஓட்டத்தை மென்மையாக வைத்துக் கொள்ளும். அதற்கு தினமும் சிறிது வேப்பிலையை வெறும் வயிற்றில் சாப்பிடுங்கள் அல்லது வேப்பிலை நீரை குடியுங்கள். காயங்கள். உடலில் உள்ள காயங்களில் பாக்டீரியாக்கள் அல்லது இதர கிருமிகளின் பெருக்கத்தை தடுக்க வேப்பிலை உதவும். அதற்கு சிறிது வேப்பிலையை நீரில் போட்டு நன்கு கொதிக்க வைத்து இறக்கி, குளிர்ந்த பின் காயம் உள்ள பகுதியை கழுவுங்கள். இதனால் வேப்பிலையில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் காயங்களில் ஏற்படும் பாக்டீரியா தொற்றுக்களை தடுக்கும். ஹெபடைடிஸ். வேப்பிலையில் கசப்புச் சுவையைத் தவிர, அதில் உள்ள பல்வேறு முக்கியமான மருத்துவ பண்புகள் கல்லீரல் நோய்கள் மற்றும் ஹெபடைடிஸ் பிரச்சனைகளை குணப்படுத்தும். எனவே உங்கள் கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென நினைத்தால், தினமும் சிறிது வேப்பிலையை வெறும் வயிற்றில் சாப்பிடுங்கள். கீல்வாதம். வேப்பிலையில் அசிடிராச்சின், ஆக்சிடூரனோ அசிடிக் அமிலம் மற்றும் கிளிசர்டா எண்ணெய் போன்றவை உள்ளது. இந்த உட்பொருட்கள் ஆன்டி பைரிடிக் மற்றும் ஆன்டி ருமாடிஸ் ஆகும். இவை கீல்வாத நோயிலிருந்து நிவாரணம் அளிக்கும். அதற்கு வேப்பிலை கொழுந்தை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். ஒரு மாதம் முயற்சித்து தான் பாருங்களேன். லுகேமியா. இரத்தத்தில் வெள்ளையணுக்களின் அளவு அதிகமாக இருந்தால் ஏற்படும் பிரச்சனை தான் லுகேமியா. இந்த பிரச்சனைக்கு வேப்பிலையை நீரில் போட்டு கொதிக்க வைத்து, அந்த நீரை தினமும் 3 வேளை குடித்து வர நல்ல முன்னேற்றத்தை காணலாம். அதிலும் ஒரு மாதம் தொடர்ந்து இந்த பானத்தை குடித்து வந்தால், லுகேமியாவில் இருந்து நல்ல தீர்வு கிடைத்திருப்பதை காண முடியும். பக்கவாதம். மூளைக்கு சீரான அளவில் இரத்த ஓட்டம் இல்லாத போது வரும் நிலை தான் பக்கவாதம். இதற்கு கால்சியம் உடலில் அதிகளவில் இருப்பது தான் காரணம். ஒருவரது உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருந்தால், இரத்தத்தில் ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு பரிவர்த்தனை சரியாக நடைபெறுகிறது என்று அர்த்தம். எனவே பக்கவாத பிரச்சனை வராமல் இருக்க வேண்டுமானால், தினமும் சிறிது வேப்பிலையை சாப்பிடுங்கள். இதய நோய். பக்கவாதம் போன்றது தான் கரோனரி இதய நோயும். உடல் பருமனால் அவஸ்தைப்படுபவர்கள் தான் கரோனரி இரத்த நோயால் பாதிக்கப்படுவார்கள். உடல் பருமன் உள்ளவர்கள் வேப்பிலையை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால், அது உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்கி, கரோனரி இதய நோயின் அபாயத்தை கணிசமாக குறைக்கும். நோயெதிர்ப்பு மண்டலம். நமது உடலில் நோயெதிர்ப்பு மண்டலம் வலிமையாக இருந்தால் தான் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கும். நோயெதிர்ப்பு மண்டலத்தின் வலிமையை அதிகரிக்க ஏராளமான வழிகள் இருந்தாலும், வேப்பிலையை ஒருவர் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தாலே போதும். எவ்வித கிருமிகளும் உடலை தாக்காமல் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சரும அலர்ஜி பிரச்சனைகள். வேப்பிலையில் உள்ள ஆன்டி பாக்டீரியா பண்புகள் சரும பிரச்சனைகளான எக்ஸிமா, ஸ்கேபிஸ் போன்றவற்றில் இருந்து விடுபட உதவும். அதற்கு வேப்பிலை போட்டு நன்கு கொதிக்க வைத்த நீரால் சருமத்தை கழுவ வேண்டும். இதனால் விரைவில் சரும பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். புற்றுநோய். சமீபத்திய ஆராய்ச்சியில் வேப்பிலை புற்றுநோயை சரிசெய்ய பயன்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதற்கு வேப்பிலையில் உள்ள அசாடிராக்சிடின் என்னும் பொருள் தான் உடலில் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை குறைத்து புற்றுநோயை தடுப்பதாக சொல்லப்படுகிறது.
எனவே புற்றுநோயின் அபாயத்தை குறைக்க வேப்பிலையை தினமும் சிறிது சாப்பிடுங்கள். எய்ட்ஸ். உலகிலேயே எய்ட்ஸ் மிகவும் மோசமான நோய். தற்போதைய தொழில்நுட்பம் இந்த அபாயகரமான நோயை தடுக்க பல்வேறு வழிகளை கண்டிருக்கிறது. அதில் ஒன்று தான் வேப்பிலை கொண்டு சரிசெய்வது. வேப்பிலையில் உள்ள சக்தி வாய்ந்த உட்பொருட்கள் எய்ட்ஸ் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும் திறன் கொண்டுள்ளது. அதிலும் வேப்பிலையில் உள்ள அசாடிராசிடின் வைரஸை அழிக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த நச்சுப் பொருளாகும். ஆகவே தினமும் வேப்பிலை சாப்பிட்டால் எய்ட்ஸ் அபாயத்தை குறைக்கலாம்.